வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினமான பிப்ரவரி நான்காம் தேதியான நாளை மறுதினம் மீண்டும் ஒரு முறை கரிநாள் கடைப்பிடிப்பு பிரகடனத்துடன் தமிழர் தாயகம் அந்த நாளை எதிர்கொள்வதற்கான முன்னேற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. பல தசாப்தங்களாகவே தமிழர்களின் முற்றங்களில் பிப்ரவரி நான்கில் இடம்பெறும் அந்த பழைய எதிர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுக் கொள்வதற்கு ஒரு முன்னோட்டமாக இன்று கிவிலோயா திட்டம் என்ற இனப்பெரும்பல் மாற்ற யுக்திக்கு எதிரான முதலாவது போராட்டம் நெடுங்கேணியில் காலையில் நடைபெற்றது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை பொறுத்தவரை இலங்கையின் அமைவிடம் காரணமாகவும் அதன் நவீன தந்திரோபாயங்களுக்கு அமைவாகவும் வெளிநாடுகளின் உதவிகள் தாராளமாகவே கிட்டிக்கொள்கின்றன.
காட்டு யானைகளை, காட்டு யானைகளை மாற்றாதே, மாற்றாதே, மாற்றாதே.
இந்த வாரம் ஐஎம்எஃப் ஆகிய அனைத்துலக நாணய நிதியத்தின் பெரிய தலையான கிறிஸ்டினாவும் இலங்கைக்கு சென்று தமது அமைப்பின் சார்பாக புதிய நிதி அபயங்களை Colombo க்கு வழங்கலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் நேற்று இந்திய பெரியனர் வீட்டில் அரங்கேற்றப்பட்ட வரவு செலவு திட்டத்திலும், அதாவது பாதீட்டிலும், அயலவருக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் கீழ் இலங்கை தீவுக்கும் நான்கு பில்லியன் இந்திய ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பூகோள அரசியல் பதற்றங்கள் தற்போது தீவிரமாக இருந்தாலும் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒன்பதாவது தடவையாக சமர்ப்பித்த இந்த வரவு செலவு திட்டத்தில் தன்னுடன் நிற்பவனுக்கு உபரி நிதியுதவி, நில்லாதவனுக்கு நிதிவெட்டு என்ற தந்திரோபாயத்தின் அடிப்படையில் இலங்கை, நேபாளம், பூட்டான், ஆப்கானிஸ்தான் ஆகிய அயல் நாடுகளுக்கு உதவியை அதிகரித்த இந்தியா தற்போது தன்னோடு முறுகல் படும் பங்களாதேஷ், மாலத்தீவு மற்றும் மியன்மார் ஆகிய நாடுகளுக்கான நிதி உதவியை வெட்டியுள்ளது.
இலங்கைக்கு தற்போது ஒதுக்கப்பட்ட நிதி கடந்த ஆண்டின் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியை விட நூறு கோடி ரூபாய் அதிகமான நிதி ஒதுக்கீடு என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயம். ஏற்கனவே தித்வா சூறாவளி தாக்க இலங்கை தீவுக்கு ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இந்தியா அதிகளவான நிதி ஒதுக்கீட்டை செய்த நிலையில் இந்த பாதீட்டு நிதி ஒதுக்கீடும் தற்போது பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை தனது உட்கட்டமைப்பு செலவினம், பாதுகாப்பு செலவினம், உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் என்ற வகையில் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆகிய ஆண்டுகளுக்குரிய வரவு செலவு திட்டத்தை திட்டமிட்டது போல தெரிகிறது. இந்தியாவில் தற்போது தனியார் முதலீடுகள் குறைவடைந்து அங்கு ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு மூல மூலதனமும் வெளியேறி வரும் நிலையில் புதிய வருவாயை நாட்டுக்கு அதிகரிக்க செமி கண்டக்டர்ஸ் எனப்படும் குறை கடத்திகளின் உற்பத்தி, தரவு மையங்கள் மூலம் வெளிநாட்டு அந்நிய செலாவணியை உள்ளுக்கு இழுப்பது, ஆடை ஏற்றுமதி துறையை இன்னும் விரிவாக்கம் செய்வது மற்றும் அரிய தாதுக்கள் உட்பட்ட முக்கியமான ஏழு மூலோபாய துறைகளில் உற்பத்தியை அதிகரிக்க இந்த பாதீட்டில் முன்மொழிவுகள் வந்துள்ளன. அதிலும் இந்தியாவில் இனிமேல் semiconductor mission two point O வரும் என நிதியமைச்சரால் சொல்லப்பட்டிருக்கிறது. அரிய தாதுக்கள் என்ற அடிப்படையில் அரிய தாதுக்களை அகழ்ந்தெடுத்து அவற்றை பணமாக்கும் வகையில் இந்த பாதீட்டில் நிதியொதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆனால் இது தென்னிந்திய மாநிலங்களுக்கு நற்செய்தி அல்ல. ஏனென்றால் இந்த அரிய தாதுக்களின் அகழ்வை தமிழகம் உட்பட்ட தென்னிந்திய மாநிலங்களில் செய்வதற்குத்தான் மத்திய அரசு இப்போது தீவிரமாக கண் வைத்துள்ளது. குறிப்பாக தென்னிந்தியாவில் மத்திய அரசு கண் வைப்பது இந்த பாதீட்டில் துல்லியமாகவே வெளிப்பட்டதால் தமிழகத்தில் எதிர்வருங்காலத்தில் இடம்பெறக்கூடிய கனிம வள சுரண்டலுக்கு, அதாவது அரிய தாதுக்களின் அகழ்வுக்கு எதிராக குரல் கொடுக்க சீமான் போன்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் நிச்சயமாக களத்தில் குதிப்பார்கள் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்த இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டில் அரிய தாதுக்களை அகழ்ந்து எடுப்பதற்காக பிரத்யேகமான கொரிடோர் எனப்படும் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதனால் தமிழ்நாட்டிலும் தமிழ் தேசியவாதிகளின் எதிர்ப்பு வலுவடையும் என்பதையும் ஊகித்துக் கொள்ளலாம். இதேபோல கடந்த வாரம் இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையே வரியற்ற வணிக ஒப்பந்தம் ஒன்று வரலாற்று ரீதியாக எட்டப்பட்டுள்ளதால் இந்திய ஆடைத்துறையின் ஏற்றுமதி போட்டித்தன்மையை மேம்படுத்த, அதாவது இந்தியாவின் ஆடைகளை இனிமேல் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஏற்றுமதி செய்ய புதிய வழிவகைகள் வந்திருப்பதால் இந்த வழிவகைகளை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இந்தியாவில் மெகா ஆடை உற்பத்தி பூங்காக்கள் உருவாக்கப்படும் எனவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நகர்வு அவ்வாறான ஆடை ஏற்றுமதி துறையில் உள்ள ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுக்கும் நற்செய்தியாக தெரியவில்லை. ஆகமொத்தம் நேற்று இந்தியாவின் வரவு செலவு திட்டத்திலும் இலங்கைக்கும் நான்கு பில்லியன் இந்திய ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் தமிழர் தாயகத்தில் இன்று கிவுல் ஓயா என்ற ஒரு தந்திரோபாயமான அடையாளத்தின் கீழ் திட்டமிட்ட நில அபகரிப்புகள் இடம்பெறுவதற்கு ஏதுவான திட்டத்தை எதிர்த்து நெடுங்கேணியில் ஒரு போராட்டம் இடம்பெற்றுள்ளது. தமிழர்களின் தாயக கோட்பாட்டை மறுக்கும் வகையில் வடக்கு கிழக்கை துண்டாட ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் திட்டமிட்ட வகையில் பல வருடங்களாகவே மேற்கொள்ளப்பட்டு வரும் மணலாற்று ஆக்கிரமிப்பை இன்னும் வலுப்படுத்திக் கொள்ளவும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்களையும் வவுனியா வடக்கு பிரதேசத்தையும் உள்ளடக்கி இந்த கிவுல் ஓயா என்ற தந்திரோபாய திட்டம் Colombo வால் திட்டமிடப்படுவது நீங்கள் ஏற்கனவே அறிந்த கதை. அந்த திட்டமிடலை எதிர்க்கும் வகையில்தான் இன்று நெடுங்கேணியில் முதலாவது அறவழி எதிர்ப்பு போராட்டம் பதிவாகியுள்ளது.
தமிழ் மக்களுடைய சரித்திரத்திலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான போராட்டமாக இது அமைகிறது. ஏனென்றால் பல தசாப்தங்களுக்கு முன்னராகவே தயாரிக்கப்பட்ட இந்த இனப்பரம்பலை மாற்றுகிற இந்த திட்டம் இப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கடந்த திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களுக்கு முன்னர் நீண்ட காலமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அது வெவ்வேறு திணைக்களங்களின் மூலமாக அமுல்படுத்தப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரியும். கல்லோயா திட்டத்திலே இருந்து விசேஷமாக கிழக்கின் இனப்பரம்பல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாகவே நகர்ந்து வந்து முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அமுலிலே இருக்கிறது. எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மணலாறு வெளியோயா மாறிவிட்டது. இப்படியாக பல பல இடங்கள் முழுக்க மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கிவுலோயா திட்டம் என்பது இந்த பாரியதொரு வேலை திட்டத்திலே ஒரு பகுதி. இது கைவிடப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட இப்பொழுது மீண்டும் அதற்கு உயிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருஷத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போதிய அளவு பணத்தை இதற்காக அவர்கள் செலவு செய்ய இருக்கிறார்கள். தமிழ் பிரதேசம் முழுவதும் நீருக்குள்ளே அமிழ்த்தி அதிலே இருந்து வருகிற நீர்ப்பாசனத்தின் மூலமாக ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு இந்த நீர்ப்பாசன தண்ணீரை கொடுப்பதற்கான திட்டம், அதிலேயும் விசேஷமாக இந்த திட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, புதிய குடியிருப்பாளர்களையும் கொண்டு வந்து அங்கே அமர்த்துவார்கள் என்று. இப்பொழுது இருக்கிற அந்த பிரதேசங்களிலே தமிழ் மக்களை குடியேற்ற முடியாது. ஏனென்றால் அங்கே ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்கள் நூறு வீதமாக சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எப்படியானவர்களை எல்லாம் கொண்டு வந்து குடியேற்றினார்கள் என்று எங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களை இந்த வேளையிலே கொண்டு போய் அங்கே குடியேற்றுவது என்பது முற்று முழுதும் அசாத்தியமான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தபோது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சியாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது. அதாவது இனப்பெரம்பலை மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்பதை எழுத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் இப்பொழுது அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். ஆனபடியினால் தான் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல், கட்சிகளை சேராதவர்களும் அரசியலிலே இல்லாதவர்களும் அனைவருமாக சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்கிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த செய்தியைத்தான் நாங்கள் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எழுத்து மூலமாக அறிவிக்க இருக்கிறோம்.
தமிழ் மக்கள் தமது இதய பூமியான மணலாற்றில் திட்டமிட்ட சிங்கள குடும்பங்களால் கந்தர்ந்த கதை பெரிய கதை. இது உங்களுக்கு தெரிந்த கதை. எண்பதுகளில் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்த காமினி திசாநாயக்காவின் அமைச்சக நகர்வலால் எண்பத்தி நான்காம் ஆண்டு மணலாற்று பகுதியில் ஆறாயிரம் சிங்கள குடும்பங்கள் குடியேற்றப்பட்டன. அன்று ஆறாயிரமாக குடியேற்றப்பட்ட அந்த சிங்கள குடும்பங்கள் இப்போது தமது வாரிசுகளை பெருக்கி இரண்டு மடங்குக்கும் அதிகமாக பதினையாயிரம் குடும்பங்களுக்கு மேல் அங்கு நிலை கொண்டுள்ளன. இந்த குடும்பங்கள் இப்போது காடுகளை அழித்து தமது வதிவிடத்துக்கென புதிதாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை சுவீகரித்து கொள்ள பிரயத்தனப்படும் நிலையில் அவர்களுக்கு மேலும் உதவும் வகையில் கிவிலோயா திட்டம் நடைமுறைக்கு வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆகையால் கிவிலோயா திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் தண்ணி முறிப்பு குளத்தின் நீர்வரத்து பாதை துண்டாடப்படும் என்ற அச்சம் தமிழ் சூழலியலாளர்களுக்கு உள்ளது. அவ்வாறு தண்ணி முறிப்பு குளத்தின் நீர்வரத்து அடைபட்டால் அங்கு தற்போது நெருக்கு வாரங்களுடன் மேற்கொள்ளப்படும் விவசாயத்துறையை கைவிட்டு அந்த பகுதியிலிருந்து தமிழர்கள் வெளியேற வேண்டிய ஒரு துன்பியல் நிலைமையும் உருவாகக்கூடும். இவ்வாறாக ஒரு நிலைமை உருவாகக்கூடும் என்பதை Colombo அதிகார மையம் உள்ளூர விரும்பும் நிலையில்தான் இவ்வாறான தந்திரோபாயமான திட்டங்கள் எதிர்ப்புகளை மீறி தமிழர் தாயக பகுதியில் நிலை கொள்ள மும்முரப்படுகின்றன. அதாவது இவ்வாறான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் தமிழ் மக்கள் தமது பூர்வீக நிலங்களிலிருந்து காலப்போக்கில் தாமாகவே வெளியேறும் ஒரு நிலைமை உருவாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தென்னிலங்கையின் அரசியல் அதிகார மையத்தில் இருப்பதும் வெளிப்படையானது.
நீண்ட காலமாகவே திட்டமிடப்படும் இந்த கிவுலோயா திட்டத்திற்கு ஆரம்பகட்ட செலவினமாக இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக இதனை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் சித்தம் கொண்டுள்ளது. மகாவலி கட்டளை சட்டத்தின் கீழான மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அதற்குரிய எதிர்ப்புகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு குறித்த திட்டங்களுக்குரிய காணி சுவீகரிப்பு, காணி பங்கீடு, புதிய குடியேற்ற திட்டங்கள் ஆகியன இலங்கையின் சாதாரண சட்டங்களை மீறி நடைமுறைப்படுத்திக் கொள்ள முடியும். அதற்காகத்தான் அதிகார சபைகள் இந்த திட்டங்களை கையாளுகின்றன. இதனால்தான் அதிகார சபைகள் ஊடாக திட்டமிட்ட ஆக்கிரமிப்பு திட்டங்கள் நுட்பமாக நகர்த்தப்படுகின்றன. பலரும் நினைப்பது போல கிவுலோயா திட்டத்தில் மகாவலி ஆற்றின் நீர் ஒருபோதும் வரப்போவதில்லை. இந்த திட்டம் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டாலும் இந்த திட்டத்துக்கும் மகாவலி ஆற்றின் நீருக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. மாறாக மகாவலி ஆற்றின் நீருடன் சம்பந்தப்படாத இந்த திட்டத்தை மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக மேற்கொள்வதன் காரணம் அந்த அதிகார சபைக்குள்ள அதிகாரங்களை இவ்வாறான திட்டங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளும் இலக்குடன் தொடர்புபட்ட ஒரு விடயம், அவ்வளவுதான். கடந்த வாரம் மலையகத்தில் தித்வா சூறாவளியால் சேதமடைந்த பௌத்த தலங்களை மீள்கட்டுமானம் செய்வதற்கு ஒரு தேசிய திட்டத்தை ஆரம்பித்த அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா கிவிலோயா திட்டம் மற்றும் அதற்குரிய மகாவலி அதிகார சபையை எதிர்க்கும் தமிழர்களுக்கும் ஒரு மறைமுகமான செய்தியை தனது உரையில் வழங்கியிருந்தார். அதாவது அதிகார சபைகளால் அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்கள் மற்றும் யுக்திகளை யாராவது மீறினால் அவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க அதே அதிகார சபைக்கு அதிகாரம் உண்டு என்பதே அனுரகுமாரவின் செய்தியாக வந்திருந்தது. இந்த செய்தி இன்று நெடுங்கேணியில் கிவிலோயா திட்டத்திற்கு எதிராக போராடிய தமிழர்களுக்கும் இனிவரும் நாட்களில் இந்த திட்டத்தை எதிர்த்து போராடப் போகும் தமிழர்களுக்கும் சொல்லப்படும் ஒரு மறைமுக எச்சரிக்கையாக இருந்தாலும், போராட்டமே வாழ்வியலாக போன தமிழ் மக்கள் இதற்கு முன்னரும் எத்தனையோ பழைய சிஸ்டங்களுக்கு எதிராகிய போராடிய சந்ததியின் நீட்சியாகத்தான் இன்று நெடுங்கேணியிலும் போராடி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு முக்கியமான ஒரு விடயம். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் இன்றைய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.